கவிஞரை பொறுத்த வரைக்கும் ஏவிஎம்ல என்னமோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் எழுதாத படத்துக்கு முழு படமும் வாலி எழுதியிருந்தார். குழந்தையும் தெய்வமும் படம் அவர் ஒரு பாட்டு கூட எழுதலை. ஆனால் எங்கள் ஃபாதர் வந்து Kannadasan உக்கு படம் போட்டு காமிங்க, எனக்கு இன்னும் ஒரு சாங் வேணும், ஒரு சுச்சுவேஷன் அவர் மைண்டில் இருக்கும், அதனால் அவருக்கு போட்டு காமிங்க அப்படின்னாரு. அப்போ கவிஞருக்கு வந்து சார் இந்த மாதிரி பாட்டெல்லாம் வாலி வச்சு பண்ணியிருக்கோம், அதனால் என்ன செட்டியார் பார்க்க சொன்னார், நான் பார்க்குறேன் அப்படின்னார். படம் பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு இடம் சொன்னார், இங்கே ஒரு பாட்டு போடணும், நான் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னாரு. எங்கள் அப்பாட்ட வந்து சொன்னோம், சார் இந்த மாதிரி ஐயா சொல்கிறாங்க, Kannadasan ஐயா பண்ணிடுங்க. அவர் சொன்னால் கரெக்ட் அந்த இடத்துக்கு. அந்த பாட்டு தான், குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க, என் காலம் வெல்லும் சென்ற பின்னே வாங்கடா வாங்க. இது பாட்டாக எழுதியிருந்தார். இந்த டியூனு எம்எஸ்சிகிட்ட டியூன் போன உடனே அந்த எம்எஸ்சி அதுக்கு டியூன் அமைச்சார் பாருங்க. இதை சாதாரணமாகவும் டியூன் பண்ணியிருக்கலாம், அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்தார் பாருங்க எம்எஸ்வி. இதை வந்து நான் கவிஞர்கிட்டே சொன்னேன், சார் ரொம்ப அருமையாக சார் உங்கள் வார்த்தை அவர் கொடுத்த டியூனு ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, இது வந்து உண்மை சம்பவம்ப்பா, நடந்தது தான் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னாரு.
ஆ.
அவருக்கு நடந்திருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், அதை தான் அவர் எழுதினாராம்.
Okay, okay, okay.
அவர் சொன்னார்.
ம். ம். சரி.